அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இரண்டு துஆக்களை, பிரார்த்தனைகளை கற்றுக்கொள்வோம். இதில் முதலாவது பிரார்த்தனை, இது அல் அதபுல் முஃப்ரத் என்ற நூலில் ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. சஹீஹ் அதபுல் முஃப்ரத் ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா அவர்கள் அதனுடைய ஹதீஸ்களை எல்லாம் தரப்படுத்தி சஹீஹ் என்று குறிப்பிட்ட அந்த செய்திகளில் இந்த செய்தி அப்துல்லாஹிபுனு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய கூற்றாகத்தான் இது வருகிறது. அவர்களுடைய கூற்றாக வரக்கூடிய இந்த செய்திதான் மௌகூஃபாக வரக்கூடியதுதான் சஹீஹாக இருக்கிறது. அதில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது ஒரு அநியாயக்கார ஒரு ஆட்சியாளன் உங்களை பீதிக்குள் பயத்துக்குள் ஆழ்த்துகின்ற நேரத்தில் அவனை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் இவ்வாறு நீங்கள் கூறுங்கள்: அல்லாஹு அக்பர், அல்லாஹு அஅஸ்ஸு மின் ஹல்கிஹி ஜமீஆ, அல்லாஹு அஅஸ்ஸு மிம்மா அகாஃபு வ அஹ்தர் வ அஊது பில்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லா ஹு அல்மும்சிகு ஸமாவாத்தி ஸப்அ அன் யகஅன அலல் அர்தி இல்லா பிஇத்னிஹி மின் ஷர்ரி அப்திக ஃபுலானின் வ ஜுனூதிஹி வ அத்பாஇஹி வ அஷ்யாஇஹி மினல் ஜின்னி வல் இன்ஸ் அல்லாஹும்ம குன் லீ ஜிவாரம் மின் ஷர்ரிஹிம் ஜல்ல சனாஉக் வ அஸ்ஸ ஜாருக் வ தபாரக ஸ்முக வலா இலாஹ கைருக் என்று மூன்று முறை கூறுங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அஅஸ்ஸு மின் ஹல்கிஹி ஜமீஆ, அவனது அனைத்து படைப்பினங்களை விடவும் அல்லாஹ் மிக்க கண்ணியமானவன். அல்லாஹு அஅஸ்ஸு மிம்மா அஹாஃபு வ அஹ்தரு, நான் எதையெல்லாம் பயப்படுகிறேனோ, எதை எந்த விஷயத்தில் நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமோ இருக்கின்றனோ அவற்றை விட எல்லாம் அல்லாஹ் கண்ணியமானவன். வ அஊது பில்லாஹி அல்லதீ லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை, அந்த அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல் மும்சிகு சமாவாத்தி சப், அவன்தான் ஏழு வானங்களை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறான், ஏழு வானங்களை அவனை பிடித்திருக்கிறான். அன் யக்அன அலல் அர்து இல்லா பீதினி, அது பூமியிலே விழாதவாறு அவனது அனுமதியை கொண்டே தவிர, அவன் அவன் அனுமதி விட்டால் அது என்ன செய்துவிடும், அது வீழ்ந்துவிடும். இவ்வாறு சொல்லிவிட்டு மின் ஷர்ரி அப்திக ஃபுலானின், உனது இன்ன அடியானுடைய தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஜுனூதிஹி, அவனது படைகள், வ அத்பாஇஹி, அவனை தொடர்பவர்கள், வ அஷியாஹி, அவனது கூட்டத்தினரிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவர்கள் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களிலும் அதே போன்று மனிதர்களிலும் அவர்கள் இருப்பார்கள், இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம குல்லி ஜாரம் மின் ஷர்ரிஹிம், யா அல்லாஹ் நீ எனக்கு பாதுகாப்பாக ஆகிவிடு அவர்களுடைய அந்த ஷர்ரை விட்டும் தீங்கை விட்டும். ஜல்ல சனாவுக்கு, உனது புகழ் என்பது உயர்வானது. அதே போன்று வ அஸ்ஸ ஜாருக், உனது பாதுகாப்பை பெற்றவர் கண்ணியமடைந்து விட்டார், உயர்வடைந்து விட்டார். வ தபாரக ஸ்முக், உனது பேர் பாக்கியமிக்கது. வலா இலாஹ கைருக், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று மூன்று முறை கூறுமாறு அப்துல்லாஹிபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். இது ஒரு செய்தி. அடுத்த ஒரு செய்தி என் அருமையான சகோதரர்களே, இதுவும் அதபுல் முஃப்ரதில் எழுநூற்றி ஏழாவது எண்ணிலே வருகிறது. இதை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதாவது இது அப்துல்லாஹிபுன் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு அநியாயக்கார ஒரு ஆட்சியாளன், அவனை சந்திக்க நேரிடும் போது நீங்கள் இவ்வாறு கூறுங்கள் என்று அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாத்தி சப்இ வரப்பல் அர்ஷில் அதீம் குல்லி ஜாரம் மின் ஃபுலான் பின் ஃபுலான் வ அஹ்ஸா வ அஹ்ஸாபிஹி மின் ஹலாயிகிக் அன் யஃப்ருத அலைய அஹதும் மின்ஹும் அவு யத்கா அஸ்ஸ ஜாருக் வஜல்ல சனாஉக் வலா இலாஹ இல்லா அன்த் என்று கற்றுத்தருகிறார்கள். எனவே ஏழு வானங்களின் இறைவனே, மகத்தான அரிசின் இறைவனே, இன்னாருடைய மகன் இன்னாருடைய இந்த அநியாயத்தை விட்டு நீ எனக்கு பாதுகாப்பாக இருப்பாக இருப்பாயாக ஆகிவிடுவாயாக. அவனது உனது படைப்பினங்களில் அவனது கூட்டங்களிலிருந்தும் என்னை காப்பாயாக, நீ எனக்கு பாதுகாப்பாக ஆகிவிடுவாயாக. அவன் அவர்களில் யாராவது என் மீது வரம்பு மீறுவதிலிருந்து, எனக்கு அநியாயம் புரிவதிலிருந்து, என்னில் அடர்ந்தேறுவதிலிருந்து நீ எனக்கு பாதுகாப்பாயாக இருப்பாயாக. உனது பாதுகாப்பு என்பது உயர்வானது, உனது புகழ் என்பது உயர்வானது, கண்ணியமிக்கது, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று இவ்வாறு கூறுவது. எனவே நறுமையான சகோதரர்களே, அநியாயக்காரர்களுக்கு எதிராக ஓதுவதற்கு நாம் இந்த இரண்டு துவாக்களை பார்த்தோம். ஒன்று அப்துல்லாஹிபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கற்றுத்தந்தது, அடுத்து அப்துல்லாஹிபுன் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கற்றுத்தந்தது. எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அநியாயக்காரர்களுக்கு எதிராக நாம் இவ்வாறு பிரார்த்திப்பதோடு அல்லாஹ்விடம் அவர்களிருந்து நாம் என்ன செய்வது, பாதுகாப்பு தேடிக்கொள்வது என்று இந்த இரண்டு துவாக்களை நாம் கற்றுக்கொண்டோம். இத்தோடு இன்றைய இந்த வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.